பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Life channel நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் டிசம்பர் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்று வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் இருபத்தி ஆறாம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. மிருகசீரிஷம் இரண்டு, அதாவது மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த மிதுன ராசிக்கு இந்த வாரம் நல்லா இருக்குமா? சந்தோஷமாக இருப்போமா? காசு பணம் வருமா? குடும்பத்தில் நிம்மதி இருக்குமா? பாருங்க, ராசிநாதன் உங்களுக்கு ஆறாம் இடத்தில் இருக்கிறார். மறைந்த புதன் நிறைந்த தனம் என்றாலும் கூட உங்களுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. கடன் சுமை இருப்பவர்களுக்கு பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் சூதனமாக நடந்துக்குங்க. மற்றபடி எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படக்கூடிய அமைப்பும் இருக்குது. விழிப்புணர்ச்சி தேவை. பதினோராம் இடத்து குரு பகவான் உங்களை பெரிய லெவலில் ரீச் ஆக போகுது. உங்களுக்கு பெரிய குபேர அந்தஸ்து, கோடீஸ்வர யோகம், அதாவது தொழிலில் திருப்பு முனை ஏற்பட்டு சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. என்னங்க திருப்பு முனை திருப்பு முனைன்றீங்கன்னா அப்போது தொழில் நல்லா போகும், அவ்வளோதான். தொழிலில் ஒரு சம்பாத்தியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக, ஏன்னா பத்தில் ராகு இருக்குது, பத்தாம் இடத்துல ராகு இருக்க கொடுத்து வைக்கணும். ஒரு தொழில் பண்ணுறீங்க, ஒரு இடத்துல கொஞ்சம் தொழிலை விஸ்தீர்ணம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, ரெண்டு இடத்துல கடன் கேட்குறீங்க, இல்லை மூணு இடத்துல கேட்குறீங்க, மூணு இடத்துலையும் கடன் வந்துடும், கேட்ட தொகை வந்துடும். அப்படியே நீங்களே எதிர்பார்க்க மாட்டீங்க. அதை அப்படியே வந்து தொழிலில் போட்டு நல்ல ஒரு எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அஞ்சு லட்ச ரூபா போடலான்னு பார்த்தா பாஞ்சு லட்ச ரூபா கடன் வந்துச்சுன்னு சொன்னால் பாஞ்சு லட்ச ரூபாயும் போட்டுருவீங்க. அப்போ தொழிலை ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட்டு பண்ண பண்ண அதுக்கு தகுந்த ஒரு வருமானம் கண்டிப்பாக வரத்தானே வரும். அப்போது பத்தில் ராகு தொழிலை விரிவாக்கம் செய்து தொழிலை வந்து விரிவுபடுத்தி நல்ல சம்பாத்தியத்தையும் விரிவுபடுத்துகிறார். அப்போ சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. பதினொன்றில் குரு, அப்போ நல்ல லாபம் கிடைக்கும். சரி, தொழில் பண்ணுறவங்களுக்கு தான் அப்படியா அப்படின்னா, இப்போ உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு அப்படின்னா, உத்தியோகம் பார்க்குறவங்க ஒரு சிலர் வெளிநாட்டு பயணம் போவீங்க. உத்தியோகம் ரீதியாக வெளிநாட்டுக்கு போய் அங்கே போய் சம்பாத்தியம் பண்ணணும். அப்போ ரெட்டிப்பு வருமானம் வரும். இங்கே ஒரு லட்சம் தான், அங்கே போனால் ரெண்டு லட்ச ரூபா கிடைக்கும்ல. வெளிநாட்டுக்கு போய் சம்பாத்தியம் பண்ணுவீங்க, நல்ல சாதனை புரிய போகிறீங்க. உங்களுக்கு கௌரவம் புகழ் அந்தஸ்து கிடைக்க போகிறது. பதினோராம் இடம் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. ரெட்டிப்பு வருமானம், கோடீஸ்வர யோகம், குபேர சம்பத்து. பொருளாதாரத்தில் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருந்து வந்த சனி பகவான் இப்போ ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் வந்துட்டார். அஷ்டமத்து சனி விலகி விட்டது. இனி உங்களுக்கு அந்த போர்க்காலம் முடிந்து பொற்காலம் தொடங்கி துவங்கி விட்டது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. இனி உங்கள் காட்டில் மழை தான். எடுக் மூணாம் இடத்தை குரு பார்க்கிறார். எடுக்கின்ற முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். இளைய சகோதர சகோதரிகளால் ஆதரவு உண்டு. தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி லாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து வாய்ப்பை கதவை தட்டும். ஏற்கனவே ஒரு படம், இன்னொரு படம் பண்ணுங்க, நல்ல ஒரு ரெட்டிப்பு வருமானம் வரட்டும். சூப்பரான உங்கள் காட்டில் மழைங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு பொற்காலம் துவங்கி ஆகிவிட்டது. ஆனால் நாலாம் இடத்துல கேது இருக்கிறார். தாய்க்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். தாய் வழி சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும், செலவினங்கள் ஏற்படும். இந்த வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்துகிறீங்க பார்த்தீங்களா? பொழப்பு நல்லாவே நடக்கும். ஆனால் வண்டி திடீர்னு சில நேரத்தில் பாதியில் நின்று போய் செலவு வைக்குங்க. பழுது பார்க்க செலவு, மன உளைச்சல் இதெல்லாம் ஏற்படும். அதே நேரத்தில் வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு ஒன்று ஒதுக்கி வச்சுருப்பீங்க. இந்த மாதம் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தா மெயின்டெனன்ஸ் செலவு கூடும் எக்கச்சக்கமாக. இந்த மாதம் பூரா ஒதுக்கி வச்ச செலவு இந்த வாரத்திலேயே செலவாயிடும், காலி ஆகிடும். அதனால் எது ரொம்ப எசென்ஷியலோ அதை மட்டும் பாருங்கள். அப்போ மற்ற இன்னும் மூணு வாரம் என்ன பண்ண போகிறோம், எப்படி செலவு மெயின்டைன் பண்ணுறது? அப்போது நீங்கள் எது ரொம்ப எசென்ஷியலோ அதை மட்டும் பாருங்கள். மற்றபடி குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் உங்களுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். ரொம்ப சூப்பரான ஒரு வாரம். ரிஷிகள், முனிகள், குருமாருடைய ஆசீர்வாதம் உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். ஆறாம் இடத்துல உங்களுக்கு சுக்கிரன் இருக்கார், புதன் இருக்கார், செவ்வாய் இருக்கார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கடனே இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிக்கலாம். ஏழாம் வீட்டை குரு பார்க்குறார்.
ஏழில் முயற்சி ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் ஏழில் வந்து உட்காந்துருக்கார். பதினொன்றுக்குரிய செவ்வாய் ஏழில் இருக்கார். அப்போது அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம், மூத்த சகோதரர்களால் ஆதரவு, கணவன் மனைவி ஒற்றுமை, திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு அதற்கான தகவல் வரும், பேச்சுவார்த்தை நடத்துவீங்க. மற்றபடி பத்தில் ராகு, தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்க போகிறது. உங்கள் காட்டில் மழை கொடி கட்டி பறக்க போகிறீங்க. ஒரு சாதாரணமாக சிம்பிளாக இருந்த ஒரு தொழில் பெரிய அகண்ட சாம்ராஜ்யமாக மாறப்போகிறது. கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். நாலு இடத்துல கேட்டிங்க, நாலு இடத்துலையும் கடன் கிடைக்கும். அப்படியே வாங்கி தொழிலில் போட்டு தொழில் அபிவிருத்தி ஆகும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் பொற்காலம், ஒரு உன்னதமான ஒரு காலம். சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர், ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட், மேலதிகாரி, சக ஊழியருடைய ஆதரவு, இப்படி அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மொத்தத்தில் இந்த வாரம் கொடி கட்டி பறக்க போகிறீங்க. சந்தோஷமாக சந்தோஷத்தில் மிதக்க போகிறீங்க. பண மழை பொழிய போகிறது. உங்கள் காட்டில் மழை அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.